நம்ம எல்லாருக்குமே பொதுவாக கோவிலுக்கு செல்லும் பழக்கம் இருக்கும். கோவிலுக்கு செல்லும் பொழுது கோவில்ல இருக்கும் நிலை வாசல் படியை தாண்டி போகணுமா, மிதிக்கலாமா, தாண்டி தான் போகணுமா அப்படிங்கிறத நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஏன் கோவில் நிலை வாசல் படியை தாண்டி செல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நிலை வாசல் படியை, கோவிலில் இருக்கும் நிலை வாசல் படியை தாண்டியும் சில பேர் மிதித்தும் செல்வதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். இன்னும் சிலர் பார்த்தோன்னா நிலை வாசல் படியை தொட்டு வணங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு போவாங்க. இதில் எதை செய்வது சரியானது அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்த்துக்கலாம். நம்ம வீடு கட்டும் பொழுதே நம்மளுடைய வீட்டு நிலை வாசல்ல பஞ்ச உலோகங்களை வைத்து குல தெய்வத்தை வைத்து நிலைவாசலை அமைப்போம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வீட்டின் நிலைவாசலை குல தெய்வமாகவும் மகாலட்சுமியாகவும் நம்ம பார்ப்போம். அத்தகைய நிலைவாசலில் உட்கார்ந்தாலே தவறு அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம். அப்படி இருக்கும் பொழுது கோவில்ல இருக்க நிலைவாசலுக்கு எவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு சக்தி பெற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கோவில் போவதற்கு முன்பாக அகம் புறம் அப்படிங்கிற இரண்டையும் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. கோவில்ல இருக்கும் குளம் போன்ற புனித நீர்நிலையில் சென்று கால்களை தூய்மையாக கழுவிய பிறகுதான் கோவிலுக்கு சொல்ல செல்ல வேண்டும் அப்படிங்கிற சில விதிமுறைகளும் கோவிலுக்கு போகும் பொழுது இருக்கு. கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்வதற்கு முன்பு கோபுரத்தில் இருக்கும் கலசத்தை முதல்ல வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகுதான் கோவிலின் நிலை வாசல் வழியாக உள்ளே செல்ல வேண்டும் அப்படின்னும் நம் மனதில் எண்ணற்ற கவலை, துயரம், தீய எண்ணங்கள் இருந்தாலும் அத்தகைய மனநிலையோடு நம்ம கோவிலுக்கு போகும் பொழுது நம்மில் இருக்கும் பலவிதமான கெட்ட எண்ணங்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த கோவில்ல இருக்கும் நிலை வாசல் படிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக நம்பணும். இந்த கோவில் நிலை வாசல் படியை மிதித்து விட்டு உள்ளே செல்லும் பொழுது நம்மில் இருக்கும் துயரம், கவலை, தீய எண்ணங்கள் அப்படியே இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கோவில்ல இருக்கும் நிலை வாசல் படியை தாண்டி செல்லும் பொழுது நம்மில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் நீங்கி எல்லாமே நம்மை விட்டு தாண்டி மனம் தூய்மை பெறும் அப்படின்னு நம்பப்படுது. அதற்கு பிறகு கருவறைக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் பொழுது அங்கிருக்கும் நேர்மறை ஆற்றல் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை.
அதே போல் சில பேர் பார்த்தோன்னா நிலை வாசல் படியை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு வணங்கி விட்டு தான் கோவிலுக்கு போவாங்க. அந்த பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி செய்யும் பொழுது அது இன்னும் சிறப்பாகவும் அதிர்ஷ்டமாகவும் சொல்லப்படுது அப்படின்னும், கோவிலுக்கு இனி நம்ம போகும் பொழுது நிலை வாசல் படியை கண்டிப்பாக மிதிக்காமல் தாண்டி செல்வதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். முடிந்தவரை கீழே குனிந்து நிலை வாசல் படியை தொட்டு கண்ணில் ஒற்றி கொண்டு இறைவனை வழிபாடு செய்வதற்கான முழுமையான தூய்மையான மனதோடு நம்ம போய் அங்கிருக்கும் நேர்மறை ஆற்றலை கிரகித்து கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபையும் போட்டுருங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.